அந்த வகையில் இந்த நாவல்கள் எவ்வாறு அமைந்தது, எது பற்றி நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள்? சிறுகதைகளோ சரி நாவல்களோ சரி, எதை வைத்து நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள்?
இப்போ சிறுகதையை பற்றி தான் நான் இன்றைக்கு சொல்லலாம். ஏன்னா நாவல் என்ற விஷயம் அது ஒரு விஷயம். சிறுகதை நீங்கள் ஒரு இன்றைக்கு நான் உங்களை சந்திக்க போகிறேன் என்றதில் நேற்று ஒரு சிறுகதை தொகுப்பை புரட்டி பார்த்தேன்.
ம்.
எனக்கு அது வியப்பாக இருந்தது, நான் இவ்வாறெல்லாம் எழுதியிருக்கிறேனான்ற மாதிரி.
ம்.
இப்போ அதில் பார்த்துக்கொண்டா யதார்த்தம் தான், எல்லாமே யதார்த்தம்.
ம்.
அதில் ஒரு கதை ஒரு கதை இல்லை, எல்லா கதையுமே யதார்த்தம். அதில் பார்த்தீங்கள் என்றால் அந்த ஒவ்வொரு காலத்துக்கேற்ப இது போய்கொண்டிருக்கும். காலத்துக்கேற்ப விஷயங்கள் போய்க்கு. இப்போ கொரோனா இப்போ இருக்கு இல்லாமா, கொரோனா கட்டந்தானே. இப்போ கொரோனாவை கொரோனாவோட நான் பாடல் ஒன்று இயற்றியிருக்கிறேன், சிறுவர் பாடல் இயற்றியிருக்கிறேன், கோலாட்ட பாடல் இயற்றிருக்கிறேன், கொரோனா சம்பந்தப்பட்டதாக இயற்றியிருக்கிறேன்.
ம். ம்.
அதுபோல கதையிலே ஒரு காலகட்டத்தில் அந்த கட்டாயப்படுத்திய ஒரு இடமாற்றங்கள் எல்லாம் நடந்தது. என்ன அந்த இடமாற்றங்கள் நடந்த போது சிலர் அதுக்கான மனுக்களை கொடுத்து அதிலிருந்து விலகி கொண்டார்கள். சிலர் அவ்வாறான காரணம் இருந்தது. இப்போ குழந்தை ஃபீட் பண்ற அம்மாவா இருந்தாலும் போய் தாங்கள் கேட்க ஒரு அப்படி மனம் வராத சிலருக்கு மற்றவர்களிடம் போய் நிற்பது. அப்ப அப்படி ஒரு கற்பனை தான், அது முழுக்க கற்பனை. ஆனா அதை வாசித்தவர்கள் சொல்வார்கள் இது நிஜம் என்று.
ம்.
எனக்கு அது ஒரு அனுபவம் இல்லை, நிஜம். அதுல என்ன உண்மையான அந்த காட்சி என்றா, என்னையும் ஒருவர் ஒரு பிரதேச செயலகத்தில் உள்ள உத்தியோகத்தர் என்ன கேட்டவர் என்று அவருக்கு பெண்களின் நிலை தெரியாது, அப்படி இருக்குமோ என்று.
ம்.
நான் நான் கற்பனை தான், ஆனா அப்படி இருக்குமோன்று நீங்க உங்களோட மனைவியையோ அல்லது ஒரு பெண்ணை அணுகி கேளுங்கள் என்ற காரணம், அந்த அவ தூர வேலை போய்க்க குழந்தை பிள்ளை தானே, அவ திரும்பி வரைக்கு அவளுடைய மேலாடைகள் எல்லாம் நனைந்து ஈரலிப்பாகி அதை அவ டவல் பேக்குக்கு கொண்டு அதை ஒத்தி அப்படி எடுக்கிற ஒரு விஷயம். தூர போயிட்டு வரைக்கும் அந்த பெண்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். அதெல்லாம் கற்பனை தான் அது. ஆனா அது நிஜமாக அந்த டைம் அது ஓகே. அதே போல கதை விஷயம். இப்ப கண்வே என்று ஒன்று எல்லாம் இருந்தது. கண்வே இருக்கைக்கு நாங்க நிற்போம் என்ன கன நேரம் அதில் இல்லாமல், அது உங்களுக்கு தெரியுமோ அப்படியோ கண்வே காலம் உண்டு.
ம். ம்.
அப்ப அந்த காலத்தோட ஒட்டிய கதை, அப்ப அது ஒரு பதிவு.
ம்.
மற்றது இப்போ புயல் வந்தா காற்று மகளும் உண்டு. இந்த காற்று என்ன எவ்வாறு சுமக்குது? ஒரு சைக்கிள் தான் அந்த காலம். அப்ப சைக்கிளுக்கு இருக்கிற ஒரு காற்று இந்த வெயிட்டு எப்படி சுமக்குது? அதே நேரம் அந்த காற்றாலே பல நன்மையும் இருக்கு, தீமை. அப்படி அந்த அந்த விஷயம். அதே போல இப்ப முகாம் என்ற ஒரு விஷயம் போய் போனது என்ன யுத்த காலங்கள்ல முகாம்.
ம்.
அந்த முகாமில போய் பார்த்தா அது சிலருக்கு சிறைப்பட்ட வாழ்க்கை, அது கூட எல்லாம் கற்பனை தான். ஆனா அது அங்கே சிலோட நிஜமா நடந்திருக்கலாம். அது ஒன்றுமே அதை நான் கண்டு எழுதுவதில்லை, ஆனா அது நிஜமாக இருக்கும்.
ம்.
அந்த யதார்த்தம், அந்த காலம் என்ன போகிறது அது நடக்கும். வேற லாக்டவுன் இந்த லாக்டவுனை பற்றி எனக்கு லாக்டவுன் காலத்தில் ஒரு போட்டி வச்சது, சிறுகதை போட்டி. அதில் எனக்கு கிடைச்சது அம்மா ஃபர்ஸ்டாக கிடைச்சு, ஃபஸ்ட்டோ செகண்டோ ரெண்டாயிரம் ரூபா பரிசு தந்து லாக்டவுன் காலத்தில் ஆன்லைனில் அனுப்பி அப்படி கிடைச்சது. இப்போ எந்தெந்த காலமோ அந்த காலத்துக்கு ஒரு கதை, அதுக்கு க என்னை வழிகாட்டுற அந்த சக்திக்கு உண்மையாக நன்றி சொல்ல வேணும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்கள் அந்த நான் நேற்று அந்த சிறுகதை தொகுப்பை பார்க்க அதெல்லாம் பரிசு பெற்ற சிறுகதை தான். பெற்று கண்டெல்லாம் ஒரு இப்போ நாட்டுக்காண்டி போய் அப்படி ஒரு பெற்று கண்ட ஒரு கதை, இன்டர்வியூ உண்டு. அந்த இன்டர்வியூன்ற கதையால் நான் சில அகௌரவங்களை கூட சந்திச்சிருக்கிறேன். காரணம் அந்த இன்டர்வியூ ஒரு அதிபர் இன்டர்வியூக்கு தான் நான் போனது. ஆனால் அந்த கதை ஒரு மேனேஜர் பேங்க் இன்டர்வியூ. ஆனால் அது என்னோட தொடர்படுத்தி எல்லாம் பத்திரிகையிலும் பிரசுரித்து விட்டேன் என்னுடைய பேரை போட்டு. அப்போ அப்படி அப்போ என்னென்ன அந்தந்த காலங்கள் மட்டும் அந்த ரத்த தானம் வந்து அந்த இங்கே இருந்து நாங்கள் வன்னிக்கு போகிறதெல்லாம் அந்த நேரம் முடியாது, நிறைய பணச்செலவு. அப்போ ஒரு ஆள் போய் அந்த உறவை சந்திக்க இல்லாத நிலை, தங்களோட பிள்ளைகளையே சந்திக்க இல்லாத நிலை. அப்படி அவ சந்திக்க பிறகு அவட்ட பணம் இல்லை. அப்போ பிச்சை எடுத்து அதுக்கு சேர்க்கலான்ட்டு அவ வந்து கடைசியில் ரத்தத்தை தானம் கொடுத்துட்டு அந்த பணத்துல போறா. அப்படி அந்த ஜதார்த்தம் தான் என்னுடைய கதை, சிறுகதை. அதுக்கு எல்லாம் பரிசு பெற்றிருக்கு. நிறைய அரசு ஊழியர்களில் பிரதேச செயலர் நடத்தின போட்டிகள் எல்லாம் பரிசு பெற்றது. அந்த பரிசு பெற்றது தான் மீண்டும் வசந்தம் வந்து. அதே போல சுனாமி, ஏன்னா சுனாமியில அந்த பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை அம்மா இல்லை, அவர்களுக்கு ஆதரவே இல்லை. ஒரு சிறிய வயது அக்கா சிறிய வயது தம்பியை பராமரிக்கிற ஒரு நிலை தான் அந்த கதை. அவர்கள் அப்படி ஒரு கஷ்டப்பட்டு நிறைய அதுக்கு.